இப்போ பேஸ் போட்டு முடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை ஸ்டார்ட் பண்ணி ப்ளூ கலரை மேல் ஹைட் வளர்த்த போகிறோம். அது ஜாயின் பண்ணியிருக்கேன் பாருங்கள். எங்கே நல்லா ஜாயின் பண்ணி போடலாம். பிறகு போட்டுட்டேன். பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 12 பூ தான் வந்துச்சு. 6 அடி திறந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹைட் வந்திருக்கும் போல். இந்த இதில் தான் வந்தது. ஒரு 4-5 ஒயர் சின்னதாகிடுச்சு. அதெல்லாம் ஜாயின் பண்ணால் நல்லா இருக்காதுன்றதுக்காக இப்படியே போதுன்ட்டாங்க. நம்ம வீட்டு பர்பஸ்க்கு தானே. அதனால் நல்லா ஹேண்டில் போடலாம் அப்படின்னு நினச்சி தான் நான் போட ஆரம்பித்தேன். நான் ஹேண்டில் போடல, இப்படியே வச்சுக்கலாம், மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அப்படி வச்சுட்டேன். இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்குல்ல, அழகாக அந்த டிசைன் ஃப்ளவர் மாதிரி. எல்லாருமே சொல்லியிருந்தாங்க நல்லா இருக்குன்னு. அழகாக சூப்பராக வந்திருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் எங்கள் அக்காவோட சஜஷன். நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்? அழகாக இருக்கும் இப்படி போடு அப்படின்னாங்க. கீழே ப்ளைனாக போட்டு சைடில் மிக்ஸ் மேட்ச் போட்டிங்கன்னா அந்த ப்ளூ கலருக்கு நல்லா எடுத்து கொடுக்கும் அப்படின்னு. அழகாக இருக்கையில் நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன், நல்லாயிருக்கு நல்லா இருக்குன்னு, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கூட பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளர்.